அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. லாஸ்ட் வீடியோவில் குறட்டையினால் என்னென்ன சிக்கல்கள் வருதுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோவில் குறட்டை உள்ளவங்க என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். உங்களுக்கு இதை டெமோ பண்ணி காமிக்கிறதுக்காக பிராணா ரீஹாப் சென்டர்லேருந்து ஃபிசியோதெரபிஸ்ட் பூர்ணிமா வந்திருக்காங்க. வாங்க எக்ஸசைஸ்குள்ளே போகலாம்.
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. சேரில் இல்லை பெட்டில் உட்காந்து சமணம் போட்டுக்கலாம், இல்லை காலை கீழே தொங்க போட்டு உட்காந்துக்கோங்க. முதுகை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ், உங்கள் வாயை குவிச்சு வச்சுக்கோங்க. மூக்கு வழியாக நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வாய் வழியாக பொறுமையாக மூச்சை வெளியிடுங்க. இதை ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. செகண்ட் எக்ஸசைஸ், உங்கள் கீழ் தாடையை மட்டும் left right side to side கொண்டு போங்க. பொறுமையாக லெஃப்ட்டு ரைட்னு கொண்டு போங்க. ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. தேர்ட் எக்ஸசைஸ், நாக்கை வெளியே நீட்டிக்கோங்க. பொறுமையாக நாக்கை மேல் பக்கமாகவும் கீழ் பக்கமாகவும் அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. நெக்ஸ்ட்டு நாக்கை உள்ளே வச்சுட்டு கன்னத்தை தள்ளணும், லெஃப்ட்டு ரைட்டுன்னு. இதையும் ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. ஃபோர்த் எக்ஸசைஸு, இப்போ நம்ம நியூட்ரல் பொசிஷனில் வச்சு இந்த எக்ஸசைஸ் செஞ்சோம். இதை அப்படியே மேலே பார்த்த மாதிரி செய்ய போகிறோம். மேலே நிமிர்ந்துக்கோங்க. நாக்கை வெளியே நீட்டி அப் அண்ட் டவுன் மேலே கீழே ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ். அடுத்தது நாக்கை உள்ளே வச்சு கன்னத்தை தள்ளணும், லெஃப்ட்டு ரைட்டுன்னு. இது ஸ்டார்டிங்கில் ஃபைவ் டு டென் டைம்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்தால் த்ரீ டைம்ஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த்து எக்ஸசைஸு, உங்கள் மேல் பல்வரிசை கீழ் பல்வரிசைக்கு நடுவில் உங்கள் நாக்கை வச்சுக்கோங்க. பற்களால் நாக்கை நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்போ அப்படியே எச்சில் முழுங்குங்க. அப்படி பண்ணுறப்ப நாக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பற்களை யூஸ் பண்ணி நாக்கை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. அடுத்து உங்கள் நாக்கால் உங்கள் பற்களை நல்லா தள்ளுங்க. இதுவும் ஒரு five to ten times. Sixth exercise, உங்கள் தாடையை நல்லா முன்னோக்கியும் பின்னோக்கியும் பண்ணுங்கள். முன்னாடி சைட் டு சைட் பார்த்தோம், இப்போ அதையே நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வர அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. செவன்த் எக்ஸசைஸு, உங்கள் நாக்கை வாயோட மேற்பக்கமாக வச்சு அந்த கிளிக் சவுண்ட் வர மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. அப்புறம் நாக்கை நல்லா உள்ளேயே மடிச்சுக்கோங்க. அது மேல்புற அந்த வாயை தொடுற மாதிரி வச்சுக்கோங்க. அதை உள்பக்கமாக எவ்வளோ நாக்கை நல்லா மடக்கி இழுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. எயித்து எக்ஸசைஸு, நாக்கை நல்லா ஃபோல்ட் பண்ணி வெளியே நீட்டிக்கோங்க. அப்புறம் திருப்பி உள்ளே கொண்டு போய்க்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யுங்க. சில பேரால் செய்ய முடியும், சில பேரால் செய்ய முடியாது. செய்ய முடியலன்னா பரவாயில்ல, முடிஞ்ச அளவு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து நைன்த் எக்ஸசைஸு, ஆ இ ஊ சொல்ல போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஆ சொல்லிக்கலாம். ஆ ஆ. அடுத்து ஈ சொல்லணும். ஈ ஈ. நெக்ஸ்ட்டு ஊ சொல்லணும். ஊ ஊ. இது ஒவ்வொன்றையும் ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. டென்த் எக்ஸசைஸ், இதுக்கு உங்கள் வாய் நல்லா மூடியே இருக்கட்டும். உங்கள் தாடையை மட்டும் நல்லா மேலே கீழே அசைங்க. அதாவது வாய் மூடியே இருக்கணும், உள்ளே மட்டும் அந்த தாடை பகுதி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஆனால் லிப்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடக்கூடாது. இது பண்ணுறப்ப நல்லா தொண்டை பகுதி நல்லா விரிவடையும். இதுவும் ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ் தான். எல்லாமே வந்து இந்த தொண்டை, இந்த நாக்கு பகுதிக்கு பின்னாடி உள்ளதை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அந்த இடத்துல உள்ள மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆக்சுவலாக கொரட்டையோட ஒரு பெரிய வீக்னஸே என்னென்னா, நம்ம நாக்குக்கு பின்னாடி உள்ள பகுதி, இந்த தொண்டை பகுதி, இதெல்லாம் வந்து தளர்வடைகிறது தான் காரணம். ஸோ இதை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது நம்ம தூங்கும்போதும் அது ரொம்ப தளர்வு நிலைக்கு போகாமல் நம்ம தடுத்துக்கலாம். அப்போ கொரட்டையோட அளவு குறையும். இதை நீங்கள் டெய்லி பேசிஸில் பண்ணுறது ரொம்ப நல்லது. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.